ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவருக்கு புதுசாக வேலைவாய்ப்பு கிடைக்கும்போது அதை அப்போ இருக்கக்கூடிய நிறுவனத்தில் தெரிவிக்கிறது எப்படி உட்பட புதிய வேலைக்கு சுமூகமாக மாற என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்கு நிறைய கேள்விகள் தோன்றும். பொதுவாக அமீரகத்தில் தனியார் துறையில் ஒரு நிறுவனத்தில் இருந்து இன்னொரு நிறுவனத்திற்கு புதிய வேலைக்கு மாறும்போது ஊழியர்கள் கண்டிப்பாக ஒரு 5 விஷயத்தை கருத்தில் கொண்டிருக்கணும். அந்த விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது நோட்டீஸ் பீரியட். அதாவது நீங்கள் தற்போதைய நிறுவனத்திலிருந்து வெளியேற போவதாக முடிவெடுத்துட்டீங்கன்னா முதல்ல உங்களோட நோட்டீஸ் பீரியட், அதாவது அறிவிப்பு காலம், எவ்வளவு காலம் இருக்குன்னு உங்களோட வேலை ஒப்பந்தத்தில் பாருங்கள். அதாவது ஒப்பந்தத்தில் 30லேருந்து 90 நாட்கள் வரை நோட்டீஸ் பீரியட் இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். இது குறித்து நீங்கள் உங்களோட மேலாளரிடம் பேசணும். அதே மாதிரி உங்களோட ராஜினாமா கடிதத்தை நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் எவ்வளோ நாள் நோட்டீஸ் பீரியடில் வேலை பார்க்க போகிறீங்க, உங்களோட வேலையோட கடைசி நாள் என்ன, எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி மெயில் கூட நீங்கள் அனுப்பலாம். இதுவே புதிய நிறுவனத்தில் வேலையில் உங்களை உடனடியாக சேரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை பற்றி உங்களோட முதலாளிக்கிட்ட பேசணும். அதே நேரம் அதுக்கான நோட்டீஸ் பீரியட் காலத்தோட இழப்பீடையும் நீங்கள் வழங்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இரண்டாவது, கிராஜுட்டி தொகை. உங்கள் நிறுவனத்தில் நீங்கள் ஒரு வருடம் தொடர்ச்சியாக வேலை செய்திருந்தால் எண்ட் ஆஃப் சர்வீஸ் கிராஜுட்டி பணத்திற்கு நீங்கள் தகுதி பெறுவீங்க. UAE தொழிலாளர் சட்டம் 2021ஆம் ஆண்டின் ஃபெடரல் ஆணை சட்டம் எண் 33இன் படி வேலை ஒப்பந்தம் முடிவடைந்த நாளிலிருந்து 14 நாட்களுக்குள் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும். நிறுவனம் பணம் செலுத்துவதில் தாமதம் செய்தால் ஊழியர்கள் அமைச்சகத்தின் கால் சென்டர் 80060 அல்லது MOHRE app அல்லது mohre.gov.ae மூலம் மனித வளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகத்திடம் புகார் தெரிவிக்கலாம். நம்பர் 3, கடன் நிலுவையில் இருந்தால் என்ன செய்வது? புதிய வேலைக்கு மாறும்போது கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய அம்சம் என்னவென்றால், உங்களிடம் கடன் அல்லது கிரெடிட் கார்டு நிலுவைத் தொகை இருந்தால் உங்கள் கிராஜுட்டியை வங்கி முடக்கலாம். பொதுவாக நிலுவையில் உள்ள கடன்களை ஈடுகட்ட எண்ட் ஆஃப் சர்வீஸ் கிராஜுட்டி பணத்தை பிடித்துக்கொள்ள வங்கிகளை அனுமதிக்கும் உட்பிரிவுகள் கடன் ஒப்பந்தங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும். எனவே உங்கள் வங்கியுடன் முன்கூட்டியே பேசி உங்கள் வேலையை பற்றி அவர்களுக்கு தெரிவிக்கவும். உங்களுக்கு எளிதாகக்கூடிய மாற்று வழிகளை ஆராயவும் வல்லுநர்கள் அறிவுறுத்துகின்றனர்.
நம்பர் 4, புதிய விசாவை பெற எவ்வளவு காலம் ஆகும்? ஐக்கிய அரபு அமீரகத்தில் கோல்டன் விசா அல்லது கிரீன் விசா போன்ற சுய ஸ்பான்சர் செய்யப்பட்ட விசாவில் நீங்கள் தங்கியிருந்தால் MOHRE all உங்கள் புதிய பணி அனுமதிக்க நீங்கள் காத்திருக்க வேண்டியதுதான். இருப்பினும் நீங்கள் நிறுவனத்தின் வேலைவாய்ப்பு விசாவில் இருந்திருந்தால் முதலில் உங்கள் விசாவை ரத்து செய்ய வேண்டும். மேலும் புதிய நிறுவனம் உங்கள் விசாவிற்கு விண்ணப்பிக்க வேண்டும். இந்த விசா உங்களுக்கு கிடைக்க ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரை ஆகலாம். சில நேரங்களில் நீங்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டியும் இருக்கும். நம்பர் 5, ILOEக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டுமா? உங்கள் பாலிசி உங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளதை தவிர நீங்கள் வேலை செய்யும் நிறுவனத்தோடு இணைக்கப்படவில்லை. அதனால் புதிய வேலைக்கு மாறும்போது நீங்கள் ILOE திட்டத்திற்கு மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டியதில்லை. நீங்கள் ILOE தவணை செலுத்துவதில் எந்த இடையூறும் இல்லை என்பதை உறுதி செய்யணும். ஏனெனில் பாலிசி காலத்தில் ஏதேனும் குறுக்கீடுகள் ஏற்பட்டால், நீங்கள் உங்கள் வேலையை இழந்தால் வேலை இழப்பு காப்பீடுத் தொகைக்கு நீங்கள் தகுதியற்றவர் என்ற அர்த்தமாகும். எனவே புதிய வேலைக்கு மாறும்போது இந்த அஞ்சையும் கண்டிப்பாக எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க.